வணக்கம், நான் சதீஷ். இணைப்பது இணையம், இயக்குவது தமிழ். இந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம குறிஞ்சி பாட்டிலிருந்து முல்லை அப்படிங்கிற மலரை பற்றி பார்க்கலாம். முல்லை அப்படிங்கும்போது நம்ம போன பதிவிலே ஒரு கேள்வியோடு முடித்தோம். முல்லை நீ ஏன் பூத்தாய் நகைத்தாய் அப்படின்னு. இப்போ முல்லையும் பூத்தையோ ஒல்லையூர் நாட்டே அப்படின்னு குடவாயில் கீரத்தனார் கேள்வி கேட்பதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. ஏன்னா ஒரு துக்ககரமான செய்தி இல்லை ஒரு இலவச் செய்தி அப்படின்னா அந்த முல்லையை சூடிக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஆனால் அதே ஒரு தலைவனோ தலைவியோ அதே முல்லையை பார்த்து நீ ஏன் பூத்தாய் நகைத்தாய், நாங்கள் பிரிந்திருக்கும் போது நீ ஏன் பூத்தாய் நகைத்தாய் அப்படின்னு அந்த முல்லையை பார்த்து ஏன் கேட்கப்படுகின்றது, வேறு மலர்களை பார்த்து ஏன் கேட்கப்படவில்லை? அதே போல ஆண்டாலும் அந்த இறைவனை பிரிந்திருக்கும் போதும் இதே கேள்வி கேட்கப்படுகின்றது. ஏன் அந்த முல்லையை பார்த்து ஏன் கேட்கிறார்கள் அப்படின்னா அந்த முல்லையை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். கபிலர் குறும்படத்துல thillai பாலை கல் இவர் முல்லை அப்படின்னு குறிப்பிடுகின்றார். கல் இவர் அப்படிங்கும்போது கல்லில் படரக்கூடிய முல்லை அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாம். இந்த முல்லை அப்படிங்கும்போது இந்த காடும் காடை சார்ந்த இடமும் முல்லை என்று அறியப்படுகின்றது. அந்த நிலத்திற்கு பெயர் கொடுத்தது இந்த மலர். இப்போ நிலத்தின் பரிணாம வளர்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல குறிஞ்சி, அப்புறம் முல்லை அப்படிதான் வருது. ஆனா இலக்கியங்களை பார்த்தோம்னா நம்ம தொல்காப்பியத்தை எடுத்துக்கிட்டோம்னா தொல்காப்பியர் அந்த இடங்களை பத்தி கூறும் இடத்துல முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தல் அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பிக்கிறார். முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தல் என சொல்லிய முறையான் சொல்லவும் படுமே அப்படின்னு அவர் முல்லையை தான் முதல்ல வைக்கிறார், குறிஞ்சியை முதல்ல வைக்கல. அதே போல போன பதிவில் நம்ம அந்த சிலப்பதிகார சொல்லியும் பார்த்தோம். முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரிந்து பாலை அப்படின்னு மாறும் அப்படின்னு அங்கேயும் முல்லை தான் முதல்ல கூறப்படுகின்றது, குறிஞ்சி முதல்ல கூறப்படவில்லை. ஆனா பரிணாமத்துல குறிஞ்சி முதல்ல இருந்தாலும் ஏன் அந்த குறிஞ்சி விட்டுட்டு முதல்ல முல்லையை எல்லாரும் குறிப்பிடார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த முல்லை அதோட உரிபொருள் அப்படின்னு பார்க்கும்போது அந்த இருத்தல் இருத்தல் நிமித்தமும் இந்த முல்லைக்கு உரியது. அதாவது ஒரு தலைவன் ஒரு பொருள் வேண்டியோ இல்லது ஒரு போருக்காகவோ செல்லும் போது அந்த தலைவி அவனை பொறுத்து அந்த பிரிவை பொறுத்து கொண்டு இருத்தல் இந்த இருத்தல் நிமித்தம். அதை பற்றி கூறும் திணை இந்த முல்லை திணை. அதனால அந்த உரையாசிரியர்கள்லாம் கூறுவது என்னன்னா இங்க பொறுமையை பற்றி முறையாக நம்ம அறிந்து கொள்ள முடிவது இந்த முல்லை நிலத்துல. அதனால அந்த இருத்தல் நிமித்தத்தை இங்கே சொல்லுவதால் இந்த முல்லையை எல்லாருமே முதல்ல வைத்து அப்புறம் குறிஞ்சியை பின் வைத்து பாடப்படுகின்றது அப்படின்னு இந்த உரையாசிரியர்கள்லாம் குறிப்பிடுகிறார்கள். அதனாலதான் இந்த கேள்வியும் எல்லாருமே பார்த்து முல்லையை கேட்கிறார்களே தவிர பிச்ச மலர்களை பற்றி கேட்கவில்லை. ஏன்னா முல்லை அந்த முல்லை நிலத்துக்குரிய மலர். அதனால இந்த கேள்வி அந்த முல்லையிடம் கேட்கப்படுகின்றது. இந்த முல்லை அப்படிங்கும்போது அந்த முல்லையின் சொற்கள் பொருள் அப்படிங்க பார்க்கும்போது ஒன்று மூன்று விதமா சொல்லலாம். முல்லை அப்படிங்கும்போது முனை கூர்மையாக இருக்கும்னு எடுத்துக்கலாம், அல்லது முனை முருகி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம், அல்லது மனம் கொண்டது அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்படி இந்த முல்லைக்கு மூன்று பொருள்கள். அதுல நமக்கு நல்லாவே தெரியும் முல்லைக்கு மனம் இருக்கு அப்படின்னு. முல்லை பெரிது கமழ் அலரி அப்படின்னு நற்றிணையும் இதை குறிப்பிடுகின்றது. இந்த முல்லையின் வளத்தை நம்ம விரிவாக சொல்லணும்னு அவசியமே இல்லை, எல்லாத்துக்கும் தெரிந்ததுதான். இந்த முனையை பற்றி சொல்ல முடியத்துல துளசிக்கு வாசமும் முல்லைக்கு கூர்மையும் முளைக்கும் பொழுதே தெரியும் அப்படின்னு ஒரு நாட்டுப்புற வழக்கு கூட இருக்கு. அதனால அங்க முல்லையை பற்றி கூறும் இடத்துல அங்க வந்து கூர்மையை குறிப்பிடுகிறார்கள், மனத்தை குறிப்பிடவில்லை. அதனால அந்த முல்லையின் கூர்மையும் நன்கு அறிந்த ஒன்றாக நாம அறிந்து கொள்ள முடிகின்றது. முல்லை அப்படிங்கும்போது அது கூர்மையாக முருகி மனமுடையதாக இருக்கும்னு நம்ம பொருள் கொள்ளலாம். முல்லை அப்படிங்கும்போது குறிஞ்சி நிலத்துக்கு அப்புறம் முல்லை. குறிஞ்சி நிலத்திலையும் வாழ்க்கை நெறிமுறைகள்லாம் இருந்தது, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா அந்த வாழ்க்கை நெறிமுறைகள் செம்மைப்படுத்தப்படுவது எங்கன்னு பார்த்தா முல்லை நிலத்துல தான். அதனாலதான் அந்த முல்லை நிலத்தின் பழக்க வழக்கங்கள் நெறிமுறைகள் தான் பின்னாடி மற்ற நிலங்களுக்கும் பரவி இருக்கக்கூடும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் கருதுகிறார்கள். அந்த மருதம் நிலத்துக்கும் நெய்தல் நிலத்திற்கும் அந்த செம்மைப்படுத்தப்பட்ட வாழ்க்கை உடையது இந்த முல்லை வாழ்க்கை. அதனாலதான் அந்த முல்லையின் பாலையை பற்றி குறிப்பிடும் இடத்துல அதற்கு செவ்வழி பாலை அப்படின்னு பெயரை நம்ம பார்த்தோம். போன பதிவில் எல்லா பாலைகளுக்கும் எல்லா நிலங்களுக்குரிய பாலைகளுக்கும் பெயரை பார்த்தோம். அந்த பெயர்கள் எல்லாம் ஏனோதானோ அப்படின்னு வைத்து விடவில்லை, எல்லாத்திற்கும் பின்னால் ஒரு காரணம் இருக்கின்றது. அப்படி பார்க்கும்போது இந்த முல்லைக்கு செம்மைப்படுத்தப்பட்ட வாழ்க்கை உடையதால் அதற்கு செவ்வழிப்பாலை அப்படின்னு பெயர் கொடுத்திருக்கிறார்கள். இப்போ ரெண்டு பாடல்களை நம்ம பார்க்க போறோம். ரெண்டு காட்சிகள் அப்படின்னே குறிப்பிடலாம், ஒரு நாடகம் மாதிரி. முழு பாடலையும் நான் இங்க படிக்க போறதில்லை, ஸ்கிரீன்ல நம்ம பார்த்துக்கலாம். கருத்து மாத்திரம் நான் இங்க குறிப்பிட்டு விடுகின்றேன். முதல் பாடல், இது ரெண்டுமே கலித்தொகையிலிருந்து கிடைக்கக்கூடிய பாடல்கள். முதல்ல பாடல தலைவியின் கூற்றாக அமைகின்றது, அப்புறம் தோழி பதில் உரைக்கின்றாள். இங்க தலைவி ஆரம்பிக்கும் போதே தோழி நாம் காணாமை உண்ட கடுக்கல்லை மெய்கூற நானாது சென்று நடுங்க உரைத்தாங்கு அப்படின்னு ஒரு கல் குடித்தவன் எப்படி பதை விதைப்பானோ அப்படி அங்க ஆரம்பிக்கின்றாள் இந்த பாடலை. அதாவது தோழி யாருக்கும் தெரியாம கல்லை குடிச்சிட்டு நம்ம போய் பேசினாலே எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போயிடும். ஒருத்தன் நம்ம குடிச்சு வந்து பேசினாலே நமக்கு இவன் குடிச்சிருக்கான் அப்படின்னு தெரியும். அப்படி நான் செய்த செய்கை கையும் களமாக நான் எது மறைக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சேனோ அதை மறைக்க முடியாமல் நான் கையும் களமாக எப்படி அந்த கல் குடித்தவன் மாட்டிக்கொள்வானோ அப்படி நானும் மாட்டிக்கொண்டேன் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை ஆரம்பிக்கின்றாள். அப்படி அவர் கூறும் இடத்துல ஒரு ஆயன் மகன், இடையர் மகன், அவன் அணிந்து கொண்ட வந்த அந்த முல்லை பூவின் மாலையிலிருந்து ஒரு கன்னியை எடுத்து நான் என் கூந்தலில் முடிந்து கொண்டேன். அப்படி முடிந்து கொண்டு விட்டு நான் அப்புறம் சாயங்காலம் வீட்டுக்கு சென்று விடுகின்றாள். அப்படி அவர் வீட்டில் அவர் தாயும் தந்தையும் இருக்கும்போது அந்த முல்லைப்பூ அப்படி நிலத்துல வந்து விழுந்து விடுகின்றது அவள் கூந்தலிலிருந்து. இதை பார்த்தோன்னே அவளுடைய தாய் பதபதைத்து விட்டாள். அதை அவள் குறுமடத்துல அந்த 2-3 வரி இங்கே குறிப்பிடுகின்றேன். அன்னை முன் வீழ்ந்தன்று அப்பு அதனை வினவலும் செய்யாள் சினவலும் செய்யாள் நெருப்பை கை தொட்டவர் போல் விதிர்த்திட்டு நீங்கி புறக்கடை போயினாள் அப்படின்னு இங்க அழகாக குறிப்பிடப்படுகின்றது. அதாவது அவ வந்து அந்த பூ நிலத்தில் விழுந்தோடனே எனது தாயார் என்னை வந்து வினவமும் இல்லை, கோபமும் படவில்லை, அந்த நெருப்பை எப்படி கையை தொடுவோமோ அப்படி கை தொட்டவளை போல பதபதைத்து அவள் புறக்கடை பக்கம் ஓடி போய்விட்டாள். நான் என்ன செய்வது என்றே தெரியவில்லை. நான் என் கூந்தலை முடிந்து கொண்டு நான் இந்த காட்டு பக்கம் ஓடி வந்து விட்டேன். எனக்கு பயமாக இருக்கிறது, நான் என்ன செய்வது அப்படின்னு அந்த தோழியை பார்த்து வினவுவதாக இந்த முதல் பகுதி இருக்கின்றது. அடுத்த பகுதியில தோழி ஒரு ஆறுதல் கூறுகின்றாள். அந்த ஆயர் மகனை நீ விரும்புகிறாய் என்றால் நீ கவலைப்பட வேண்டாம், உனது பெற்றோர்கள் உனக்கு அவனை மணமுடித்து தருவார்கள் அப்படின்னு அங்க அவர் குறிப்பிடுகின்றாள். மேலும் அந்த வீட்டுல முற்றத்துல வந்து புது மணலை பரப்பி திரைகள் எல்லாம் போட்டு உனக்கு அந்த திருமணத்தை நிகழ்த்தி தருவார்கள், நீ கவலைப்பட வேண்டாம். அந்த இளைமகன் அணிந்த கன்னியை நீ உன் தலையில் அணிந்து கொண்டாய் என்றால் நம்மவர்கள் அவனுக்கே உன்னை திருமணம் செய்து தருவார்கள் அப்படின்னு இங்கே கூறப்படுகின்றது.
இந்த பாடல்ல. அதே போலதான் அடுத்த பாடலும் கொஞ்சம் வேறுபாடாக வருகின்றது. மற்றபடி கருத்தெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு. இங்க வந்து எப்படின்னா இப்ப பொங்கல்லாம் முடிஞ்சு அந்த ஜல்லிக்கட்டுலாம் முடிஞ்சிருக்கு. அதே போலதான் இங்கேயும் ஒரு ஏறு தழுவல் நிகழ்ச்சி ஏற்படுகின்றது. அந்த ஏறு தழுவும் போது அந்த தலைவனின் அந்த மாலையிலிருந்து அந்த மாடு வந்து அப்படி அந்த மாலையை அப்படி குத்தி அப்படி தூக்கி எறியுது. அப்படி தூக்கி எறியும் போது ஒரு பூ மாத்திரம் போய் அந்த தலைவியின் கூந்தல்ல அமர்ந்து விடுகின்றது. அவள் அதை முடிந்து கொள்கின்றாள். அப்படி அதை நான் முடிந்து கொண்டு விட்டேன், இப்பொழுது எனது தாயார் கேள்வி கேட்டால் நான் என்ன பதில் சொல்லுவேன், எனக்கு பயமா இருக்கே அப்படின்னு தோழியை பார்த்து இங்கேயும் அந்த கேள்வி கேட்பதாக அமைந்திருக்கின்றது. தோழியும் இங்க குறிப்பிடுகின்றாள், அந்த கண்ணியை நீ அணிந்து கொண்டாய் முடிந்து கொண்டாய் அப்படின்னா நீ கவலைப்படாத, நீ ஆயர் மகள், அவன் ஆயன் மகன், உங்கள் இருவருக்கும் இடையில் அன்பு இருக்குமாயின் உங்கள் இருவரையும் உனது பெற்றோர்கள் சேர்த்து வைப்பார்கள். அதாவது அந்த பூ வந்து தானே விழுந்ததுனால இது வந்து தெய்வம் காட்டிய வழி அப்படின்னு உனது தாய் தந்தையரும் அண்ணன்மார்களும் திருமணம் செய்து தர உறுதி பூண்டுள்ளார்கள், உன் விருப்பம் நிறைவேறும், நீ கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு இங்கேயும் ஒரு ஆறுதல் கூறுகின்றாள் தோழி. இப்ப இங்க பார்த்தோம்னா ஒரு ஆச்சரியமா இருக்கு. வெறும் அந்த பூவை முடிந்து கொண்டதற்காகவே ஒரு பதபதைப்பு நமக்கு அறிய முடிகின்றது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா அவ்வளவு முக்கியத்துவம் அந்த முல்லை மலருக்கு நமது பழந்தவர்கள் கொடுத்திருந்தார்கள். இப்படி அந்த முல்லை பூவை, அந்த கன்னியை, தலைவனின் பூவை அணிந்து கொண்ட மாலையிலிருந்து வந்த ஒரு கன்னியை எடுத்து சூடிக்கொண்டதே ஒரு திருமண பந்தத்தை முடித்து வைத்ததாகவே எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நடப்பதெல்லாம் வெறும் சடங்கு தான், அதுக்கப்புறம் ஒண்ணுமே இல்லை. இப்படி அந்த பூவை அணிந்து கொண்டாலே அவர்கள் திருமண பந்தத்துக்குள் வந்து விடுவார்கள் அப்படின்னு அறிய முடிகின்றது. அதை பத்தி இன்னும் கொஞ்சம் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஏறு தழுவுதல் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அந்த ஏறு தழுவுதலை இந்த ஆயர்குல பெண்கள் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கண்டார்கள் அப்படின்னா, கலித்தொகை 103வது பாடல்ல கொல்லேற்று கோடு அஞ்சுவானை மறுவையும் புல்லாலே ஆய்மகள் அப்படின்னு வருகின்றது. அதாவது கொல்லும் காளையின் கொம்புக்கு அஞ்சுபவனை ஆயர்குல பெண்கள் இந்த பிறவியில மாத்திரம் இல்ல, அடுத்த பிறவியிலும் வணக்க மாட்டார்கள் அப்படின்னு வருகின்றது. அதே பாடல்ல அஞ்சார் கொலை ஏறு கொள்பவர் அல்லதை நெஞ்சிலார் தோய்தற்கு அரிய உயர் தொடர்ந்து நெய்வாரா ஆய்மகள் தோள் அப்படின்னு, அதாவது அந்த கொல்லேருக்கு அஞ்சுபவனை மனசுல கூட நினைச்சு பார்க்க மாட்டா இந்த ஆயர்குல பெண் அப்படின்னு இங்க குறிப்பிடப்படுகின்றது. அதே போல கலித்தொகை 106வது பாடல்லையும் ஆங்கு போர் ஏற்று அறுதலை அஞ்சலும் ஆய்ச்சியர் காரிகை தோள் காமுறுதலும் இவ்விரண்டும் ஓராங்கு சேரல் இலவோ எம் கேளே அப்படின்னு வருகின்றது. அதாவது காளைகளுடன் போரிட்ட அஞ்சுதலும் ஆயர்மகளின் தோள்களை காமுறுதலும் இது ரெண்டுமே வேறு வேறு முனைப்பு, இது ரெண்டும் ஒன்னா சேர முடியாது அப்படிங்கிற மாதிரி இங்கே கூறப்படுகின்றது. அதே 106வது பாடல்ல கொல் ஏறு கொண்டான் இவள் கேள்வன் என்று ஊரார் சொல்லும் சொல் கேளா அலை மாறி யாம் வரும் செல்வம் எம் கேள்வன் தருமோ எம் கேளே அப்படின்னு, அதாவது இந்த கொல்லேரை அந்த கொல்லும் காளையை கொன்றவன் இவன் கணவன் அப்படின்னு சொல்றதை கேட்க இந்த ஆயர்குல பெண் விரும்புகின்றாள் அப்படின்னு இந்த பாடல் மூலம் நம்ம அறிய முடிகின்றது. இப்படி இந்த ஏறுதழுதல் அப்படிங்கிறத ரொம்ப முக்கியத்துவம் கொண்டவர்கள் அன்றைய கால பெண்கள். இதுதான் மிச்ச நிலங்களுக்கும் பரவி இருக்கின்றது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்படி இந்த ஏறுதழுவல் ஒரு முக்கியமான செய்தியாக இங்கே பார்க்கப்படுகின்றது. இப்படி அந்த முல்லை அந்த ஏறுதழுவலிருந்து அந்த முல்லைப்பூ தானாகவே வந்து விழுகின்றது. அதை ஏற்றுக்கொண்டதற்காகவும் அது வந்து திருமண பந்தத்தில் கொண்டு போய் முடித்து வைக்கின்றது. அப்படி பார்த்தோம்னா மணத்தல், மணத்தல் அப்படிங்கும்போது வாசனை நறுமணம் அப்படிங்கிறது ஒரு பொருள். மணத்தல் அப்படிங்கும்போது கூடுதல் அப்படிங்கிற ஒரு பொருளும் இருக்கின்றது. இருவரை கூட்டி வைத்தல் அப்படிங்கிறதுனாலதான் திருமணம் அப்படிங்கிற பெயரே வந்திருக்கின்றது. அதாவது அதற்கு காரணம் என்னன்னு பார்த்தா முல்லையின் மனம். அந்த முல்லை மலர், அந்த முல்லையின் மனம் தான் இருவரை கூட்டி வைக்கின்றது. அதனாலதான் அந்த திருமணத்திற்கு அந்த கல்யாணத்துக்கு எல்லாமே வதுவை மனம்னு முதல்ல பேரு, அப்புறம் திரு என்ற அடமொழி கூறி திருமணம் அப்படின்னு பெயர். ஆக இந்த திருமணம் அப்படிங்கிற பெயர் வந்ததே இந்த முல்லையை கொண்டு அப்படின்னு இலக்கியம் ஓர் பூக்காடு அப்படிங்கிறதுல இளஞ்சேகரன் அப்படிங்கிறவர கவிஞர் இங்க திருமணம் அப்படிங்கிறதுக்கு பெயர் வந்ததை பத்தி குறிப்பிடுகின்றார். எப்படி அந்த திருமணம் அப்படிங்கிறதுக்கு பெயர் கொடுத்தது இந்த முல்லை மலர். இப்போ திருமணம் அப்படிங்கிறது ஆண் பெண் இருவர் வாழ்க்கையிலுமே ஒரு முக்கியமான நிகழ்வு. அதே போல பெண்களின் வாழ்க்கையிலும் ஒரு முக்கியமான நிகழ்வு அப்படின்னு பார்த்தா அது பருவம் அடைவது. ஒரு பெண் பெதுமை பருவம் கடந்து மங்கை பருவம் அடைவது, அது தாய்மைக்கு பக்குவப்படுவது எல்லாமே பார்த்தோம் எப்போனா அந்த பருவம் அடைதல், அந்த வயதுக்கு வருவது அப்படின்னு கூறும் இடம். இன்றைய காலத்துல வயதுக்கு வந்தால் பருவம் அடைந்தால் அப்படின்னா ஒரு நிகழ்ச்சி ஒரு ஃபங்க்ஷன்ல வச்சு எல்லாத்துக்கும் சொல்றோம். ஆனா அன்றைய காலகட்டத்தில் எப்படின்னா ஒரு பெண் வீட்டுல பெண் இருக்காள், அவள் அந்த வயதை அடைந்து விட்டாள் அப்படின்னா அந்த தருணத்துல முல்லை அவள் பெயரை கொண்டே ஒரு முல்லை கொடியை நட்டு விடுவார்கள். அது ஒரு 2-3 மாதங்கள்ல அப்படி பூத்து குலுங்கும் போது அந்த பெண்ணும் பருவம் அடைந்து விடுவாள். இப்படி ஒரு வீட்டுல முல்லை பூத்து ஒரு பெண்ணின் பெயருடைய முல்லை பூத்து குலுங்கினால் அந்த பெண் அந்த வீட்டுல பருவம் அடைந்து விட்டாள் அப்படின்னு ஊரார் அறிந்து கொண்டார்கள். அது வெளியுலகத்திற்கு அது ஒரு சூசகமா அப்படி சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பாக அமைந்தது. அதனாலதான் அந்த முல்லை பூத்ததை தான் பூ பெய்துதல் பூப்பு அப்படின்னு அந்த பருவம் அடைவதற்கே அந்த பெயர் எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தா இந்த முல்லை திருமணத்திற்கும் பெயர் கொடுத்தது இந்த முல்லை தான். இந்த பருவம் அடைவதற்கும் பூ பெய்துதல் பூப்பு அப்படின்னு பெயர் கொடுத்ததும் இதே முல்லை மலர் தான். இதை வந்து நம்ம சிவ சிந்தாமணியில பார்க்கலாம். புகழ் கொடி நங்கை தன் பெயர் பொறித்தது ஓர் கன்னி முல்லை அகல் கடல் தானை வேந்தே அணி எயிறு ஈன்றது அன்றோ அப்படின்னு அந்த நங்கையின் பெயர் கொண்ட முல்லை அப்படி பூத்து குலுங்குகின்றது அப்படின்னு இங்கே குறிப்பிடப்படுகின்றது. மேலும் அடுத்த பாடல்லையும் கொம்பு அலர் நங்கை பூத்தால் பொலிக என்ன அப்படின்னு வருகின்றது. அப்படி இந்த பருவமடைந்ததை அறிவிப்பதற்காக இந்த முல்லை பூத்து குலுங்கியதை நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. இப்படி இந்த திருமணத்திற்கும் பருவம் அடைவதற்கும் இந்த பெயர் கொடுத்தது முல்லை அப்படின்னு நம்ம அறிந்து கொண்டோம். அதோட மாத்திரம் அந்த முல்லையின் கடமை முடிந்து விடவில்லை. மேலும் முல்லையை பற்றி பார்க்க வேண்டி இருக்கின்றது. முல்லை மேலும் மலரும் ஞானத்தேடல் தொடரும். நன்றி, வணக்கம்.